நடிகர் vijay வராரு, அவர் வராரு, இவர் வராருலாம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு எலெக்ஷனுக்காக வெளியில் வராங்க.
18 வயசு கீழே உள்ளவங்க தான் நிற்கிறான் அதிகமாக கூட்டமாக. ஆனால் கூட்டமெல்லாம் ஓட்டம் மாறாது.
நிச்சயமாக அது ரசிகர்கள் தான், பொதுமக்கள் அவர் பின்னாடி இல்லை.
பிஜேபி எதிர்க்கிறதாக சொல்லுகிறார், ஆனால் எந்த செயல்பாடும் பிஜேபி எதிர்ப்பதற்கான செயல்பாடுகளில் அவர் எதுவும் இருக்காது. மேடையில் பேசுவது தான்.
சிறுபான்மையினர் 90% வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் கிடைக்குங்கிறது நம்பிக்கை.
திமுக தான் முழுமையாக வந்து சிறுபான்மையினருக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் நடைபெறுறதால சிறுபான்மையோட வாக்கு திமுக தான் ஃபுல்லாக போகும்.
அவங்களும் Tamil Nadu டில் கால் ஊனணும் அப்படிங்கிற நினைக்கிறேன். அதுக்கு ADMK இடம் கொடுத்துட்டாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையை கொண்ட கூட்டணி தான் ஜெயிக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. பொதுமக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு தான், அமைப்புக்கு தான் நல்ல ஒரு ஆதரவு இருக்குது. இப்போ கடந்தது உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு முகாம் நடத்தினோம். ஐஎம்ஐடி பேரூரை பொறுத்தவரையும் நேற்று வந்து ரெண்டாவது கட்டமாக ரெண்டாவது முகாம் நடந்தது. கிட்டத்தட்ட 964 மனுக்கள் வந்திருக்கு. அதில் கிட்ட 460 மனுக்கள் வந்து மகளிர் உரிமை தொகையை கேட்டு தான் வந்திருக்கு. இப்போ துணை முதலமைச்சர் கூட நேற்று இதை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மகளிர் உரிமை தொகையை கொடுக்கறதுல சில தளர்வுகள்லாம் ஏற்படுத்தி விட்டு சில கண்டிஷனுங்கள்லாம் நீக்கி அனைவருக்கும் அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. அது மகளிர்கள் மத்தியில் ரொம்ப ரீச் ஆகிருக்கு. அது மட்டுமல்ல, பல இந்த மாணவர்களுக்கு இப்போ சொல்கிறாங்க, நடிகர் பின்னாடி அவங்க பின்னாடி இவங்க பின்னாடி இளைஞர்கள் போகுதுன்னு. இளைஞர்கள் பார்க்குறதுக்கு ஒரு இருக்கும். எப்பயாவது ஊரில் வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் வரப்போ கூட்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை மாதிரி இந்த நடிகர் vijay வராரு, அவர் வராரு, இவர் வராருலாம் வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு எலெக்ஷனுக்காக வெளியில் வராங்க. அதனால அந்த தேரை பார்க்குறதுக்கு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மக்கள் வர்றது மாதிரி இருக்கும். எப்பொழுதுமே அந்த தேர் வராது, எப்பொழுதுமே அந்த தேரையும் பார்க்குறதுக்கு மக்கள் கூட்டம் கூடாது. அதை மாதிரி தான் விஜய்க்கு வர்ற கூட்டமெல்லாம். அதனால் அதை பற்றி ஒன்றும் அது வந்து இந்த இதை பாதிக்க போகுது அப்படி இப்படின்லாம் சும்மா வந்து ஆர்வம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கள நிலவரம் வந்து மக்களுக்கு அனைத்து திட்டங்களும் போகுது. இந்த மாதிரிலாம் வந்து மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க மாணவர் மாணவியர்களுக்கு. இதெல்லாம் மிக அருமையான திட்டம், யார் மனதிலையும் உதிக்காத ஒரு திட்டம். இன்றைக்கி இந்தியாவிலே இதை மாதிரி ஒன்றும் ஒரு சிறப்பான திட்டங்கள் எங்கேயும் கிடையாது. எல்லாத்திற்கும் விரைவாக தீர்வு பண்ணுறாங்க. வெளிநாட்டில் போய் இங்கே மோடி எந்த சர்க்கார் வந்து நம்ம ஒன்றிய அரசாங்கத்துக்கு நமக்கு உதவி பண்ணாட்டினாலும் வெளிநாட்டில் போய் முதலீடுகளை திரட்டி வந்து இங்கே தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்கு அயராது உழைக்கிறார் முதலமைச்சர். அதெல்லாம் மக்கள் வந்து அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்களுக்கு அது நல்லா தெரியுது, அதை பற்றி பேசுகிறாங்க. அந்த உணர்வு எல்லார் மத்தியிலையும் அது பதிவு ஆயிருக்கு. அதனால அது எதிர்வரும் 2026 எலெக்ஷனில் திரும்பவும் தளபதி mk stalin அவர்கள் தான் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ச்சியாக 2026 ஆட்சி கட்டை ஏறணும். பல நல்ல திட்டங்களை கைவசம் வைத்திருக்கிறார்கள். அத்தனையும் நிறைவேற்றி தருவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். தமிழக மக்கள் நிச்சயம் அதை பயன்படுத்திக் கொள்வாங்க. கள நிலவரம் அப்படி தான் இருக்குது.
அடித்தட்டு மக்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் செய்கிறது திமுக தான். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற கொள்கையில் திமுக இருக்கிறதுனால திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறேன்.
மக்களுக்கான திட்டங்கள் நிறைய செயல்படுத்துகிறாங்க. அதனால் மீண்டும் DMK வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்காக நடக்கிற ஆட்சினால நாங்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்போம்.
இப்போ வந்து 1000 ரூபா ஸ்கீம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து நிறைய பேரை கொண்டு போய் சேரலை அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க 1000 ரூபா ஸ்கீம் அப்படிங்கிறத. ஸோ அது வந்து தேர்தல் நேரத்தில் தான் வந்து நெருங்குற டைமில் நிறைய பேருக்கு தராங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதை பற்றி நான்
இல்லை, மகளிர் உரிமை தொகை சொல்கிறீங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்களை பொறுத்தவரையும் ஐயம்பேட்டையில் நெருக்கி 70% 80% வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நம்ம 2 நாளாக இந்த 2 முகாமில் கொடுத்துருக்கிற மனுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பேர் இருக்கும். இங்கே ஒரு 30,000 மக்கள் தொகை உள்ளதில்லை, இவ்வளோ பேருக்கு கிடைச்சிருக்கு. அதையும் இந்த இதெல்லாம் தளர்வுகள் படிவங்களை சரியாக பூர்த்தி பண்ண முடியாது, அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாதது, இதனால் சிலது விடுபட்டிருக்குமா ஒழிய, ஆனால் பரவலாக முதலமைச்சருடைய எண்ண ஓட்டம் என்னன்னா, அவருடைய நோக்கம் என்னன்னா, அனைவருக்கும் மகளிர் உதவித்தொகை போய் சேரணும் வேணும், அந்த உரிமை தொகை சேரணும், ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மகளிரும் என்ன நினைக்கிறாங்க, தன்னுடைய இப்போ வந்து தீபாவளி, பொங்கல், ரம்ஜான் இதற்கெல்லாம் வந்து சகோதரிகளுக்கு வந்து சகோதரர்கள் கொண்டு போய் ஒரு கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும், சீர்வரிசைன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிற வாசி தான் நமக்கு மாதம் மாதம் 1000 ரூபா நமக்கு கிடைக்கிது. அவர் நம்மளுடைய கஷ்டத்தை உணர்ந்து நமக்கு இதை கொடுக்குறாருன்னு ஒரு தன்னை ஒரு சகோதரராக, மூத்த சகோதரராக நினைக்கி அவர் மேலே ஒரு அபரிதமான அன்பு மகளிர்கள் மத்தியில் இருக்குது. அதை எந்த துஷ்பிரச்சாரமும் எந்த பொய் பிரச்சாரமும் அதை அவர்கள் மனதிலிருந்து அதை நீக்காது.
இல்லை, அவங்க தரவுப்படி பார்த்தோம்னாக்கா 1,20,00,000 குடும்பங்களுக்கு அந்த 1000 ரூபா பணம் சேருது. அது மாதிரி தினம் தினம் மகளிர் பயணம் வந்து கிட்டத்தட்ட 6 கோடியோ 8 கோடி பேர் மேலே இது வரைக்கும் போயிருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதனால் இதில் வந்து வேணுங்கிற அந்த மனு செஞ்சாங்க, அதுக்குள்ளே எலிஜிபிள் உள்ளவங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்கிறது அரசாங்கம் சொல்கிறாங்க.
இப்போ vijay வந்து இப்போ ஸோ அவரோட வருகையை எப்படி பார்க்குறீங்க? அவரோட வருகைங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓட்டு பிரிவு அப்படின்னு இருக்குமா? மக்கள் ஓட்டு பிரிப்பார் அவர்?
நான் தான் சொல்கிறேனே, தேர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அதனால அதை வந்து பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் கூடும். அந்த கூட்டம்லாம் வாக்காக மாறப்போகுது அப்படிங்கிறதுல வந்து வாய்ப்பே கிடையாது. வாங்குவார், அவ்வளவுதானே ஒழிய, அது வாங்குறதுனால திமுக மேலே உள்ள ஓட்டு இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் உள்ள ஓட்டு, அதனால இந்த கூட்டணிக்கு உள்ள ஓட்டு குறையுது அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஏன்னா இது கொள்கை ரீதியாக ஏற்பட்ட கூட்டணி. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏதோ படம் பார்த்தோ அதை பார்த்தோ இதை பார்த்தோ நடிப்பை பார்த்தோ இல்லை ஒரு சின்ன பிள்ளைக்கு கிளுகிழுப்பு ஆட்டுறது மாதிரி அதை ஆற்றி வந்த ரசிகர்கள் கிடையாது. இது கொள்கை வழி வந்த ஒரு அமைப்பு. இது இப்படி இருந்தால் இது திமுகனா அது இப்படி தான் இருக்கணும், இந்த கட்டமைப்பு இருக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அதனால அதில் உள்ள தொண்டர்களோ அதில் உள்ள வாக்காளர்களோ எந்த காலத்துலேயும் திரண்டு வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. குறிப்பிட்டனா போன வாட்டியோட இந்த வாட்டி மகளிர்கள் ஓட்டு அதிகமாக தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வரும். ஏன்னா அவ்வளவு திட்டங்கள், விடியல் பஸ்ஸு, இந்த திட்டங்கள் அத்தனையும் மகளிர்களை நோக்கி, மகளிர்கள் தான் இந்த சமுதாயத்தின் முதுகெலும்புங்கிறது மாதிரி அவர்களை நோக்கி அவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால் அனைத்தும் மக்களிடம் அது போய் சேர்ந்து சென்றடைச்சிருக்குது. அது ஒரு பேசு பொருளாகவே ஆயிருக்கு. அதனால் நிச்சயம் அதெல்லாம் வாக்குகளாக மாறும். விஜயினுடைய என்ட்ரியோ அல்லது விஜயினுடைய அந்த விஜயங்கள், சனிக்கிழமை விஜயங்களோ திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த வகையிலும் பாதிக்காது. அதனுடைய வாக்கு வங்கிகளையும் பாதிக்காது.
இல்லை, அது மாதிரி நினைக்க முடியாது. இளைஞர்கள் ஒரு வாக்காளர்களில் மொத்தத்தில் ஒரு இளைஞர் 18 வயசுலேருந்து 23 வயசுக்கு உள்ளவங்க ஒரு 6% இல்லை 7% தான் இருப்பாங்க. அதில் அவர் பின்னாடி நிற்கிற கூட்டங்கள் வந்து சில பேர் ஓட்டு வாக்காளராக இல்லாத ஆள் கூட அதில் இருக்கிறாங்க. அதனால் பொதுமக்களுடைய ஓட்டு அவருக்கு கிடைக்குமாங்கிறது எலெக்ஷனுக்கு பிறகு தான் பார்க்க முடியும்.
இதெல்லாம் ரசிகர்கள் ஓட்டுன்னு நினைக்கிறேன்.
ரசிகர்களே தான் நிச்சயமாக அது ரசிகர்கள் தான். பொதுமக்கள் அவர் பின்னாடி இல்லை. அவர் பேச்சை கேட்குறாங்க, ரசிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் என்ன செஞ்சிருக்கார், இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற தகவல் அவர்கிட்ட கிடையாது. அரசாங்கத்தை குறை சொல்வது அது மட்டும்தான் அவர் வச்சிருக்கிறார். விடுமுறை நாள் தலைவராக இருக்கிறார், அவ்வளோதான்.
ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அவங்களோட ஆதரவு வந்து TVKக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இளைஞர்களை ஈர்ப்பதில் வந்து DMK வந்து என்ன மாதிரி ஸ்டெப்பு எடுத்திருக்கு? அது வந்து இளைஞர்கள் ஓட்டு வந்து DMKக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. லைக் ஒரு ஒரு இதாக வைக்கிறாங்க, ஒரு பார்வையாக வைக்கிறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு தவறான ஒரு நோஷன் தான். இளைஞர்கள் வந்து வாக்கணும்னு ஒரு மாணவர்கள் வந்து ஒரு அரியா பருவத்தில் போய் இது பார்க்குறாங்களே ஒழிய கொள்கை ரீதியாகவோ இல்லை ஒரு திட்டம் வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையிலேயோ விஜய்க்கு அவர்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கு இல்லை. இது வரையும் விஜய் என்ன திட்டவட்டமாக இளைஞர்களுக்காக என்ன சொல்லியிருக்கிறார், நான் என்ன பண்ண போகிறேன், என்ன ஏதுன்னு ஏதாவது திட்டவட்டமாக இளைஞர்களுக்கு இது சொல்லியிருக்கிறார்? ஒன்றுமே கிடையாது. அதனால் இளைஞர்கள் வாக்குங்கிறது போய் பார்க்குறதெல்லாம் வாக்காக மாறிவிடாது. ஏன்னா நம்ம பல தடவை பார்த்துருக்கோம். தினகரன் கட்சி ஆரம்பித்தப்ப அப்படி ஆணுச்சு, அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, இன்னமும் அது கிடையாது இது கிடையாதுங்க. தினகரனோட நிலைமை என்ன ஆணுச்சு இப்போ பாருங்கள். யாரோட கூட்டணி சேரலான்னு அலையிறாரு, யாரும் நம்மளை கூப்பிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். அதனால் வந்து விஜயோட இது வந்து ஒரு பெரிய தாக்கம் ஏற்பட்டு கூட்டம் கூடும், கூட்டத்துமெல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதுக்கு எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. இளைஞர்கள், கொள்கை ரீதியான இளைஞர்கள், சத்துவ அடிப்படையில், ஒரு சித்தாந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய நலன், எதிர்காலம் இதெல்லாம் உத்தேசித்துள்ள இளைஞர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களோட பின்னணியில் தான் பல இளைஞர்கள் இருக்கிறார்கள்.
இளைஞர்கள் ஈர்ப்பதில் DMK வந்து என்ன மாதிரி இது கொள்கை ரீதியாக வந்து கவர்வதில் என்ன என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ்லாம் போய் சேர்ந்து பார்க்குறீங்களா? இல்லை அவங்கள வந்து கொண்டு வர ட்ரை பண்ணுறீங்களா கட்சிக்குள்ள?
ஏற்கனவே இளைஞர்கள் நிறையா இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில். இளைஞரணி என்று சின்ன முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சின்னவருடைய தலைமையில் மிக திறம்பட செயல்படுது. இப்போ ஐயம்பேட்டையிலே கிட்டத்தட்ட 15 வார்டுகளிலும் கிட்டத்தட்ட ஒரு 2000 இளைஞர்கள் இருக்கிறார்கள், தங்களை உறுப்பினர்களாக பதிவு செய்திருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 200 இளைஞர்களுக்கு மேலே ஆக்டிவாக செயல்படக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் மட்ட Tamil Nadu டின் நிலவரத்தை பிரதிபலிப்பதற்கு ஒரு உதாரணம் தான். இதே மாதிரி தான் எல்லா பேரூர்லேயும் இருக்கும், எல்லா நகரத்துலேயும் இருக்கும், இது இருக்கும். நான் வந்து அது குறைச்சபட்சமாக நேரடியாக கணக்கீட்டில் இருப்போம் என்ற அடிப்படையில் நான் மிகவும் துல்லியமாக குறிப்பிட்டு குறைத்த கணக்கை தான் சொல்கிறேன். அதனால் ஒரு பேரூருன்னா கிட்டத்தட்ட ஒரு 300லேருந்து 500 இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவைப்படும் போது கூடுவார்கள். அவர்கள் கள வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். வாக்காளர்களை சரிபார்ப்பது, வாக்காளர்களை போய் பார்ப்பது, ஓரணியில் Tamil Nadu, இப்படி பலவேறு பணிகளில் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவுப்படி அவர்கள் களப்பணியாற்றி தொடர்ந்து ஒரு வருடமாக அவர்கள் களப்பணியாற்றியிருக்கிறார்கள். அது வந்து அதனுடைய வெற்றி வரும் தேர்தலில் நிச்சயம் பிரதிபலிக்கும். அந்த உழைப்புக்கு உரிய மரியாதை கிடைக்கும்.
விஜய் ஒரு சிறுபான்மையர் வகுப்பை சேர்ந்தவர் தான் அவர். இப்போ வந்து அவங்க சிறுபான்மையர் இது நிறைய ஓட்டு வந்து அவங்க சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? முஸ்லீம் சைடுலேருந்தும் சரி, கிறிஸ்தவ ஓட்டர்களும் சரி.
சிறுபான்மையினர், அது எனக்கு விஜய் என்ன சிறுபான்மையினராக அதை இந்த இதில் நான் போகலை. சிறுபான்மையினர் வந்து எந்த காலத்திலும் இப்பொழுது இல்லை, எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறவங்க தான். சிறுபான்மையினர் வந்து மாறி வாக்களிக்கிறதுக்கு எந்தவித சூழ்நிலைகளும் இந்த கடந்த 5 ஆண்டு ஆட்சி காலத்தில் சிறுபான்மையினருக்கு ஒரு பெரிய அரணாகவும் பாதுகாப்பாகவும் தான் இந்த அரசாங்கம் இருக்குது. அவர்கள் மாற்றி அதை யோசிக்கணும் அல்லது மாற்றி வாக்களிக்கணும் என்பதற்கு என்ன இருக்குது? இல்லை, விஜய் வந்து நான் சிறுபான்மையினருக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பாதுகாப்பு வழங்கப் போகிறேன், இதை விட கூடுதலான பாதுகாப்பும் இதை விட கூடுதலான நலத்திட்டங்களோ என்ன செய்ய போகிறேன்னு சொல்லியிருக்கிறார், என்ன உறுதி அளித்திருக்கிறார். அதனால சிறுபான்மையினருங்கிறதுனால சிறுபான்மையினர் வாக்களித்திருவார்கள் என்பது அது ஒரு தவறான.
இப்போ அவரும் பிஜேபி எதிர்க்கிறார்.
ஆமாம், அவர் வந்து பிஜேபி எதிர்க்கிறதாக சொல்லுகிறார். ஆனால் எந்த செயல்பாடும் பிஜேபி எதிர்ப்பதற்கான செயல்பாடுகளில் அவர் எதோ இருக்கார். மேடையில் பேசுவது தான் ஏதோ அப்பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிஜேபியை பேசிக்கொண்டு போகிறார். அவ்வளோதான். பிஜேபியோட கொள்கை ரீதியாக எந்த வகையில் எதிர்த்திருக்கிறார், என்ன போராட்டம் பண்ணியிருக்கிறார்? ஒன்றும் கிடையாது.
சரி, இப்போ வந்து இப்போ DMK ஜெயிக்குங்கிற பட்சத்தில் எதிர்கட்சியாக யார் வருவார்னு நினைக்கிறீங்க? எதிர்கட்சியாக வந்து ADMK தான் வருமா, இல்லை TVK, NTK?
இல்லை, இன்றைய உள்ள கள சூழ்நிலையில் போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடி கட்சிக்கும் தான் போட்டி. இன்றைக்குள்ள சூழ்நிலையில் அப்படி தான் கள நிலவரம் இருக்குது. அப்படி தான் தேர்தல் முடிவும் இருக்கும் என நான் நம்புகிறேன்.
அது சிறுபான்மையினருக்காக அதிகமாக இந்திய அளவில் அதிகமாக செஞ்சிருக்கு Tamil Nadu. Tamil Nadu டில் தான் அமைதி பூங்காவாக இருக்குதுன்னு எல்லா அரசியல் கட்சி உலகத் தலைவர்களே சொல்கிற அளவுக்கு Tamil Nadu இருக்குது. அதுக்கு காரணங்கள் வந்து திராவிட இயக்கங்கள் தான். நிச்சயமாக சிறுபான்மையினர் 90% வாக்குகள் வந்து திமுகவுக்கு தான் கிடைக்குங்கிறது நம்பிக்கை.
அவர் பிரிக்க மாட்டார்னு நினைக்கிறீங்க?
இந்த பிரிச்சேன்னா ஒரு சில இந்த இளைஞர்கள், கொஞ்சம் இந்த அரசியல் அறிவு பெறாதவர்கள், இந்த மாதிரி வாக்காளர்களை அவர் மயக்கலாம். வேறு மற்றபடி சிறுபான்மை சமுதாயத்திற்கு அதிகமாக செஞ்சிருக்கிறது, அவங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் தான் நினைக்கிறேன்.
இப்போ TVKயோட பின்னணியில் பிஜேபி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது மாதிரி செய்திகள் அது மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால் இது வந்து 2026-ல் அவர் யாருடைய ஓட்டை பிரிக்கிறார் அப்படிங்கிறது ரிசல்ட்டை வச்சு தான் சொல்ல முடியும்.
சிறுபான்மை ஓட்டை பிரிப்பாருன்னு சொல்ல முடியாதுங்க. அது சிறுபான்மையினரோட முக்கால்வாசி முழுமையாக நம்பியிருக்கிறது திமுக தான். ஏன்னா திமுக தான் முழுமையாக வந்து சிறுபான்மையினருக்கு சப்போர்ட்டாகவும் ஆதரவாகவும் நடைபெறுறதால சிறுபான்மையோட வாக்கு திமுகவுக்கு தான் ஃபுல்லாக போகும். ஏன்னா கடந்து வந்த பாதைகள் அப்படி தான் இருக்குது. அவங்க இது வரைக்கும் சிறுபான்மையினர் செஞ்சுட்டு இருக்க தான் இருந்துட்டு இருக்காங்க. வகுப்பு மற்ற எல்லா சட்டத்துக்கும் வந்து திமுக தான் அரணாகவும் இருந்துகிட்டு இருக்கு. திமுக தான் முழுமையாக அரணாக இருக்கிறது முஸ்லீம்களுக்கு.
ADMK பிஜேபி கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்குள்ளே நிறைய முரண்கள் இருக்கிற ஒரு மாதிரி இருக்குல்ல, அதை பற்றி
எடப்பாடி தலைமையில் உள்ள அதிமுக வந்து ஒரு முழுமையான அதிமுக கிடையாது. அது 4-5 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. இருக்கிறவர்களும் எடப்பாடியை முழுமையாக தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார்களா என்பதற்கு, கடைசி வரலையும் செயல்பட போகிறார்களா என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. அதனால் அதில் ஒரு பிரிவில் ஜெயலலிதா அம்மையாரின் கட்சியில் ஒரு பிரிவுக்கு எடப்பாடி இருக்கிறார். அதனோடு பிஜேபி கூட்டணி வைத்திருக்கிறது. பிஜேபியிலையும் எடப்பாடியோடு முழுமையாக கூட்டணி வைத்திருக்கிறார்களா என்பதற்கு எந்தவித உத்தரவாதமும் கிடையாது. அதுலேயும் பிஜேபியிலையும் அவர்கள் வந்து அது கூட்டணி அல்ல. ஏன்னா
TVK ADMK கூட சேரும்னு நினைக்கிறீங்களா?
அது தெரியல போக்கு எப்படி இருக்கும். ஆனால் செயல்பாடுகள்லாம் பார்க்குறப்ப வந்து அது பிஜேபியினுடைய பி டீமாகவும் எடப்பாடியினுடைய பி டீமாகவும் தான் செயல்படுதுங்கிற மாதிரி தெரியுது. அவரோட இது இன்னும் போக போக இருந்து பார்த்தா தான் தெரியும்.
TVK வந்து பின்னணியில் பிஜேபி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு. அவர் முழு மனதாக எவ்வளவோ எவ்வளோ திட்டங்கள் இருக்குது. இப்போ நிதி ஒதுக்கீடு செய்யலை, தேசிய கல்விக் கொள்கையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி பல திட்டங்கள் வந்து தமிழகத்தை வந்து நேரடியாக பாதிக்கிறதுட்டு உரிய நிதி ஒதுக்கீடு பண்ண மாட்டேங்கிறாங்க. தேசிய கல்வியை இந்த மதுரையில் எய்ம்ஸ் வருது வருதுங்கிறாங்க. இதனாலும் இத்தனை வருஷம் 7 வருஷம் 8 வருஷம் ஆயிடுச்சு, வரல. இதையெல்லாம் கண்டித்து அவர் பேசணும்ல. பிஜேபி எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? உரிய நிதி ஒதுக்கீடு இல்லை, ரயில்வே திட்டத்திற்கு பணம் கொடுக்கறது இல்லை, இப்படி பல இதெல்லாம் இருக்குல்ல. எவ்வளவோ கண்டிக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் கேட்டிருக்காரா? இல்லை ஏதாவது ஒரு திட்டங்களை நீங்கள் எங்களுக்கு ஒதுக்கலைன்னு போராடி அதுக்காக எதுவும் இவ்வளோ நாட்களில் ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்காரா? பிஜேபி எய்த்து அவர் வந்து கொள்கை ரீதியாகவோ அல்லது தர்க்க ரீதியாகவோ ப்ராக்டிக்கலாகவோ எந்தவித போராட்டமும் பண்ணவில்லை என்பது தான் அவர் ஒரு மேலே ஒரு சந்தேகமான சூழ்நிலையில் அவர் உள்ள விட.
பதவிக்காக அவங்க வச்சிருக்கிற கூட்டணி, இந்த வாக்குகள் அவங்கள்ட்ட ஒரு 4% இருக்குது, 5% இருக்குது, அது நமக்கு கிடைச்சா நம்ம அந்த பதவி சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற கொள்கையில் ADMK இருக்கிறதுனால அவங்க வந்து ஜனங்களுக்கு மக்களுக்கு செய்கிறதுக்காக அவங்க கூட்டணி அமைக்கலை, அவங்க பதவிக்கு வரணுங்கிறதுக்காக வச்சு கூட்டணி வச்சுருக்காங்க.
ADMK பதவிக்கு வரணும்னு.
ஆமாம், ADMK பதவிக்கு வரணுங்கிறதுக்காக அவங்க கூட்டணி வச்சுருக்கிறாங்க.
ஏன்னா ADMK ஜெயிக்கிற கட்சி தானே Tamil Nadu டில். எப்படி ஜெயிக்குதுன்னா ஒரு அதுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு சில தொகுதிகள் ஜெயிக்கவும் செய்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பிஜேபி தானே இடத்துக்காக போய் அவங்கக்கிட்ட சேர்ந்த மாதிரி இருக்கலாம்.
இதில் பிஜேபிக்கும் லாபம் உண்டு. அவங்களும் Tamil Nadu டில் கால் ஊனணும் அப்படிங்கிற நினைக்கிறேன். அதுக்கு ADMK இடம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு இந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் வந்து அதை தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. திராவிட பாரம்பரியத்துலேருந்து வேறு எந்த கொள்கை முரண்பாடும் உள்ள கட்சிகளோடு அவங்க கூட்டணி வைக்கலை. வச்சாலும் அவங்க நிபந்தனையோடு தான் வச்சுருக்கிறாங்க. இவங்க எந்த நிபந்தனை அவங்கள்ட்ட வச்சாங்கன்னே தெரியல.
சரி, இப்போ வந்து DMK ஜெயிக்குங்கிற பட்சத்தில் எதிர்கட்சியை யார் வருவா, மூணாவது பிளேஸ்க்கு யார் வருவான்னு நினைக்கிறேன்?
Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே திராவிட இயக்கங்கள் தான் எதிர்கட்சியாக இருந்திருக்கு, ஆளுங்கட்சியாகவும் இருந்திருக்கு. ஒரு காலம் வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கிற சில சமயம் காங்கிரஸை கூட கூட்டணியில் இருந்து அதிக சீட்டு இருந்தனால எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கிறாங்க. அதிகம் வந்து இந்த ரெண்டு திராவிட இயக்கங்களும் மாறி மாறி எதிர்கட்சி ஆளுங்கட்சி தான் வரும். வேறு கட்சிகளுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை.
ADMK வரும்,
எதிர்கட்சியாக ADMK வருங்கிறது மக்கள் நம்பிக்கை.
TVK மூணாவது நாலாவது பிளேஸ் போயிடும்.
TVK மூணாவது நாலாவதுங்கிறது அது எலெக்ஷனுக்கு பிறகு, 2026க்கு பிறகு.
எதிர்கட்சி அதிமுக தான். vijay வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு தான், குறைகள் தான்.
vijay வரதுக்கான வாய்ப்புகள் அவருக்கு வர கூட்டம் கூடுறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இல்லை அவர் வந்து கூட்டம் வந்து அடுத்த ஆள்றதே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல.
எல்லாமே யங்ஸ்டர் 18 வயசு கீழே உள்ளவங்க தான் நிற்கிறான் அதிகமாக கூட்டமாக. அதனால் கூட்டமெல்லாம் ஓட்டம் மாறாது. அதனால் DMK தான் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
வயசுக்கு இல்லைன்னா ஓட்டே போட முடியாது.
கண்டிப்பாக. இல்லை, யங்ஸ்டர் கூட்டம் வர்றது அவங்க தானே வர்றாங்க. 18 கீழே உள்ளவங்க தான் வர்றாங்க. மாறாது. ஜஸ்ட்டு vijay பார்க்க வராங்க, அவ்வளோதானே. பார்த்துட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க.
எதிர்கட்சியும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும், மூன்றாவதும் மக்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. யாருன்னு
உங்களுக்கு கணிப்பு இருக்குல்ல, எது வரும்னு நினைக்கிறீங்க?
கணிப்புன்னு சொல்ல முடியாதுங்க, மக்களோட உதவி வச்சுருவாங்க.
Tamil Nadu வரலாறை பார்த்துருக்கீங்களா? அதை வச்சு நீங்கள் எந்த கட்சி வரும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி இருக்கிறதுக்கு ADMK வரலாம், ADMK தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும், வேறு யாரும் தான் கிடையாது.
TVK மூணாவது பிளேஸ் போயிருமா? TVK
டிவிகேக்கு வந்து லிஸ்ட்லேயே எடுக்க முடியாது, அது இருக்கட்டுங்க. அது
NTK?
என்டிகேவும் வாய்ப்பு இல்லைங்க, வாய்ப்பு இல்லை இருக்குது இருக்கும்.